வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து கமெண்ட் வீடியோ வராது. நான் ஆக்சுவலாக கமெண்ட் வீடியோ போடலாம்னு சொல்லி தான் 2 மணிக்கு போடுவோன்னு சொல்லி இருந்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து படுத்துட்டு இந்த வீடியோவை போட்டு பார்த்தேன். என்னென்ன வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கும்போது சுமியோடைய வீடியோவை பார்க்குற ஒரு இது வந்துச்சு. சரின்னு சொல்லி வீடியோவை பார்த்தேன். இப்போ ரொம்ப ஓவராக பேசி வச்சுருக்கேன். நான் காலையில் வந்து உன் வீடியோவெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது, உன் லைவும் பார்க்கறதில்ல, உன் வீடியோவும் பார்க்கறதில்ல. நிறையா பேர் சொல்கிறாங்க, இதெல்லாம் பாருங்கண்ணே, ரொம்ப அவங்க பேசுகிற பேச்சுக்கள்லாம் வந்து ஏதோ அவங்க தான் ரொம்ப நல்லவங்க மாதிரியும், நீங்கள் சூர்யா 2 பேருமே ரொம்ப மோசமானவங்க மாதிரியும் மீடியாக்களை உட்காந்துட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னாங்க. நானும் சரி அதெல்லாம் பார்க்கறதில்ல, சரி வேணாம் விடுங்க, எதையோ பேசிட்டு போகட்டும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். இப்போ யதார்த்தமாக உன் வீடியோவை பார்க்குறேன், எப்படி பேச்சு பேசி வச்சுருக்க. நான் கேட்குறேன், காலையில் நான் என்ன சொன்னேன்? இன்றைக்கி நேற்று வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வந்து சம்பளம்லாம் ஏறலை. சம்பளம் யூடியூப்லேருந்து வர்றதுக்கு இன்னும் ஒரு 2 நாள் ஆகும். இப்போ கையில் இருந்த காசை வச்சு நான் சிக்கனமாக செலவு பண்ணிக்கிட்டு ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ரைட்டா? ரெண்டாவது, காலையிலே ஃபோன் பண்ணி பலசரக்கு ஜாமான் வந்து என்னை வாங்கிட்டு வர சொன்னாங்க. இன்றைக்கி எனக்கு பலசரக்கு ஜாமான் வீட்டுக்கு வாங்கி கொடுங்கன்னாங்க. நான் சொன்னேன், சம்பளம் வரலப்பா, ஒரு 2 நாள் பொறு, இல்லை நாளைக்கு கூட வந்துடும். வந்தவொடனே உனக்கு வந்து கூட்டு போய் உனக்கு என்ன வீட்டுக்கு தேவையோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தர்றேன். பலசரக்கு ஜாமான்லேருந்து அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி போடுறேன், வர்றேன், 2 பேரும் போவோம்னு சொல்லி சொன்னால், காலையிலே வந்து எனக்கு நகை வாங்கி கொடுங்க, என்னைய கூட்டு போய் நீங்கள் எல்லா காசையுமே வந்து அந்த விபச்சாரிக்கே செய்கிறீங்க, நீங்கள் எனக்கு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி பேசுனாங்க. நான் அப்போவே வந்து பேச்சை குறைச்சிக்கிட்டேன், கட் பண்ணி விட்டேன். நான் ஏற்கனவே ஆக்சுவலாக நேற்றே 2 நம்பரையும் தூக்கி பிளாக்கில் போட்டேன். இன்றைக்கி சரி காலையில் ஏன்னா மனசு கேட்கல, நம்ம வீட்டில் சரி நம்ம பொம்பளையாள் ஏதோ பேசுகிறாங்க, நம்மளும் அப்படியே இருந்துட்டோம்னா நாளைக்கு வீட்டில் வந்து ஏதோ ஒரு ஆத்திர அவசரத்துக்குனாலும் ஒரு நல்லது கெட்டது ஏதோ ஒன்று உடம்பு சரியில்லாமே போயிடுது அவங்களுக்கு, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, எப்படி கான்டாக்ட் பண்ணுறது? அதுக்காகவே பிளாக்லேருந்து எடுத்து விட்டேன். என்ன தான் கோவம் இருந்தாலும் நான் டெய்லி காலைல வந்து அங்கே போகிறேன்னா எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து ஒரு வீடியோ போட்டுட்டு ஒரு ஃபோனை போடுவேன். ஃபோனை போட்டால் எனக்கு நகை வாங்கி கொடு, எனக்கு அதை வாங்கி கொடு, எனக்கு இதை வாங்கி கொடு, நீ எல்லாத்தையுமே நீ அங்கே பண்ணுற இங்கே பண்ணுற, எனக்கு வந்து நீ ரொம்ப ஓவராக பேசுனா. நான் என்ன சொன்னேன், இங்கே வரு, நகை வாங்கி தர்றது உன்னுடைய நகைச்சீட்டு அடகுல இருக்குன்னு சொன்னீல, அதை முதல்ல கொண்டு வா, அதை திருப்பி தரேன்னு சொன்னேன்ல. ஏற்கனவே உனக்கு 30,000 ரூபாலேருந்து 35,000 ரூபா வரைக்கும் அடகு இருக்குன்னு, 1.5 பவுனு பொருள், 1.5 பவுன் இன்றைக்கி கடையில் போய் வாங்கினா 90,000 ரூபா 1,00,000 ரூபா வருது. நீ உன் நகையை வந்து அவன்கிட்ட வாங்கு, அடகு வந்து யார் பேரில் வச்சுருக்க? ஒன்று அவன் பேரில் வச்சுருந்தா என் பொருளை தானடா அடகுல வச்ச, திருப்பி குடுறா அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து உன் பணத்தோட போ, அங்கேருந்து கூப்பிடு, நான் பணம் போட்டு விட்றேன், நீ நகையை திருப்பு. இது நியாயமானதா இல்லையா? இல்லையா உன் பொருளை கேட்குறது அவன்கிட்ட கேட்குறதுக்கு உனக்கு என்ன தயக்கம்? ஒன்று. ரெண்டாவது, அவன் தொடர்பு உனக்கு இன்னும் எதுக்கு தேவையா? இப்போ வரைக்கும் நீ எதுக்கு அவன் டச்சிலேயே இருக்கிற? ஒன்று அவன் உன் நகையை திருப்பி தர மாட்டேன்ட்டான்ல, இல்லை அடகு சீட்டை கொடுக்க மாட்டேங்கிறான்ல, அப்புறம் எதுக்கு அவன் கூட இன்னும் பேசிக்கிட்டு கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கணும்? ஒன்று. ரெண்டாவது, அப்படி இப்போ அவன் பண்ணுறான்னா நீ போய் ஒரு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. ஐயா என்னுடைய பொருள், நான் வந்து ஆப்ரேஷனுக்காக வந்தேன் சென்னைக்கு, வந்த இடத்துல அடகு வைக்க வேண்டிய சூழ்நிலை வச்சோம். இப்போ திருப்புறதுக்கு என்கிட்ட பண வசதி வந்துருச்சு, திருப்பி கொடுக்க சொன்னால் இவன் சீட்டு இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி போய் போலீஸில் சொல்ல வேண்டியது தானே. சொன்னா இல்லை என்னைய கூட்டு போன்ட்டேன் நான், ரெண்டு பேரும் போவோம், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இல்லை அவன் உன்னை வந்து வேறு எதுவும் பிளாக்மெயில் பண்ணுறானா, இல்லை என் கூட எதுவும் படுக்கணுங்கிறானா, இல்லை வந்து வேற உன்னை எதுவும் கூப்பிட்றானா, இல்லை என்ன விஷயம்? அவன் உன் நண்பன் தானே சொன்னேன், அப்போ நண்பனுக்கு எதுக்கு நீ பயப்படணும்? பொருள் உன் நண்பனை என்ன பண்ணணும்? ஆபத்துக்கு உதவுறவன் நகை அடகுல இருக்கு, அப்போ பணம் இல்லை, அடகுல வச்சோம். இப்போ நீ நகைக்கு வந்து பணத்தை நான் தர்றேன்ட்டேன், புருஷனா நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்னு நீ அதை போய் திருப்புண்டா, அந்த நகையை போய் இவ திருப்ப மாட்டானாம். ஆனால் என்கிட்ட இப்போ புதுசாக நகை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் என்ன மயிருக்கு நான் வாங்கி கொடுக்கணும்? நான் கேட்குறேன், உன் நகை அடகு நகையை திருப்புறதுக்கு சீட்டு அவன்கிட்ட இருக்குல்ல, வாங்கிட்டு வா. இப்பயும் நான் உன்னை வந்து 3 மாசமா நான் சொல்கிறேன், சும்மா என்னையவே வந்து குற்றவாளி மாதிரி குற்றவாளி கூண்டுலேயே நிப்பாட்டக்கூடாது. மக்களை வந்து நீ தான் முட்டாளாக்குற, நான் கிடையாது. நான் உனக்கு நல்லது பண்ணுன்னு தான் நினைக்கிறேன். சூர்யா கூட எவ்வளவோ சொன்னா அதெல்லாம் நம்மளுக்கே செலவு இருக்குது, நம்ம வாய்தாக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும், வக்கீலுக்கு கொடுக்கணும், இன்னும் வந்து கார் டியூவு, டூ வீலர் டியூவு, இன்னும் வீட்டுக்கு எல்லாம் இருக்குது, செலவு இருக்குது, நீ இதில் எது கொடுக்குறன்றதுக்கு நீ உன் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்துரு. எனக்கு தெரியும் என் குடும்பத்துக்கு என்ன செய்யணுங்கிறத நான் செஞ்சுட்டு மீதம் தான் உனக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லி வச்சிருக்கேனே தவிர கம்பல் பண்ணவே இல்லை. சூர்யாவெல்லாம் வந்து அவள் பேசுறதுக்கெல்லாம் நான் கட்டுப்பட மாட்டேன். முதல் என் குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்ய தான் போகிறேன். இப்பயும் நான் சொல்கிறேன், அந்த நகையை திருப்புறதுக்கு பணத்தை நான் தர்றேன், அடகு சீட்டை வாங்கு, நான் திருப்பி தர்றேன் அப்படின்னு சொன்னால் அதை வாங்க மாட்டாங்களாம். பொருளில் வந்து இப்போ எனக்கு நீ வாங்குற சம்பளத்தில் எனக்கு பாதி காசை கொடு அப்படின்ட்டா என் சம்பளத்தில் எவ்வளவு செலவு இருக்குங்கிறது எனக்கு தெரியும். நான் எவ்வளவு தூரம், எனக்கு ஒரு கேஸ் இல்லை, 2 கேஸ் இருக்குது. நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் கேஸ் ஒன்று இருக்குது, குண்டாஸ் போயிட்டு வந்த கேஸு, திருப்பி இப்போ மதுரை கேஸ் ஒன்று, 2 கேஸுக்குமே வந்து வக்கீலுக்கு பணம் கொடுக்கணும். இன்னும் நிறைய செலவுகள் இருக்குது. ஏற்கனவே கையில் இருந்த காசு பூரா செலவாகி அவளுக்கு ஏதோ நகத்தை போச்சு, அவன் தான் அடகு வச்ச நகையை திருப்பி கொடுத்தேன். அவளுக்கு என்ன புதுசாக போய் எதுவும் நான் வந்து பொருள் வாங்கி கொடுக்கல, வச்சதை தான் திருப்பி கொடுத்தேன். அதே மாதிரி தான் உனக்குன்னு சொன்னேன், நகையை வந்து நான் திருப்பி தர்றேன். நகை வாங்குறது இப்போ ரேட்டு பூரா ரொம்ப குண்டக மண்டக இருக்குது, விலைவாசிலாம் ஏறி போய் கிடக்கு. இந்த நேரம் உட்காந்துக்கிட்டு நகையை போய் புதுசாக வாங்குறதுக்கு பழைய நகை அது என்ன ஆச்சு, 1.5 பவுன் நகை, அதை நீ திருப்பு. அவன் உன்னை என்ன பிளாக்மெயில் பண்ணுறான், நான் வர்றேன் இல்லையா வா 2 பேருமே போவோம், போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பான், நகைச்சீட்டு தன்னால் வரப்போகுது. முதல் உனக்கு திருப்பி தரமாட்டேன்னு சொல்லலை, உனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நீ சொல்கிறாங்க என்கிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க, நீ என்ன உன் கழுத்தில் வந்து ஒரு சின்ன பொருள் கூட இல்லையா, எதுவும் வாங்க மாட்டியா, உன் புருஷன் எல்லாத்தையுமே வப்பாட்டிக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு வைக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி நீ சொல்றியே, எனக்கு உனக்கு திருப்பி கொடுக்கணும்னு தானே ஆசை, உனக்கு என்ன திருப்பி தரமாட்டேன்னு சொன்னேன்னா மீடியாக்குள்ளே உட்காந்துட்டு வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்க, அப்படியே வந்து அழுகிறது ஒப்பாரி வைக்கிறது, நீ அப்படியே அழுதுட்டா உடனே நீ வந்து நல்லவளாயிருவியா? நான் கேட்குறேன், தப்புங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கிறது தான். இப்போ என் வாழ்க்கையில் நீ சொல்கிற, நீ என்ன தப்பு பண்ணாதவனா, நீ யோக்கியனான்னு கேட்குற. நான் யோக்கியம் கிடையாது, நான் அயோக்கியந்தான். ஆனால் இப்போ 5 வருஷமாக நான் எப்படி இருக்கேன்? அவளும் விபச்சாரியாக தான் இருந்தா, இப்போ எப்படி இருக்கா? ஒழுக்கமாக இருக்கா இல்லை? 5 வருஷத்துக்கு முன்னால் இருந்த சூர்யாவா இப்போ இருக்கா? 5 வருஷமாக ஒழுங்காக இருக்கா இல்லை? நான் 5 வருஷமாக ஒழுங்காக இருக்கேன்ல. தப்பு வாழ்க்கையில் எல்லாரும் பண்ணத்தான் செய்வாங்க, நீ தான் இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்க, சரியா? உன் தப்பை வந்து உன் மானத்தை காப்பாற்றுனது நான் தான். இப்பயும் உனக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு உன்னை நீ எவ்வளவோ அசிங்கங்கள்லையும் அவமானத்துலையும் சிக்கி சின்னாபின்னப்பட்டு கலங்கப்பட்டு கண்ணீர் விட்டு வடிச்சுக்கிட்டு இருந்தப்ப உனக்காக நான் கூட இருக்கேன்னு சொல்லி நின்னவே நான். உனக்கு வேற யாரும் வரல. உன் புருஷனா வந்து நான் தான் கூட இருந்தேன். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ தவறு நடந்து போச்சு, விடுப்பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா உன்னையன்னு சொல்லி இப்பயும் நம்ம குடும்பத்துக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம குடும்பத்துக்கு தான் எல்லாம் செய்கிறேன். என் பேரன் எனக்கு முக்கியம்தான். இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் செய்யாமல் இருந்தால் நீங்கள் இவ்வளோ துள்ளலாம். என் புருஷனாக இருந்து நீ என்னத்தை கிழிச்சேன்னு செஞ்சேன்னு கேட்கலாம். நான் உன் புருஷனாக இருந்து உங்களுக்குன்னு சொல்லி 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி உன் பிள்ளைய பேரில் எழுதி வச்சிருக்கேன். என் பேரில் இருந்த வீட்டை எதுவுமே வேணான்னு சொல்லி நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுத்த சொத்தை பூரா நான் சுருட்டிட்டு வந்து இவகிட்ட கொடுக்கல. உங்களுக்குன்னு சொல்லி கொடுத்ததை கொடுத்துட்டு நான் வெறும் எம்டி மேனாக தான் வந்தேன். இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன், மீடியாவில் உட்காந்துருக்கேன், சம்பாதிக்கிறேன்னா எனக்கு யாருக்கு செய்யணும்னு தோணுதோ, எனக்கு யார் விசுவாசமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் செய்வேன். என் பேச்சை கேட்குறவங்களுக்கு தான் செய்வேன். ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டால் கூட அதை அழின்னு சொன்னால் அழிக்க மாட்டேங்கிற. மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிற பேச்சு என்ன கேட்குற? உனக்கு நான் என்ன செய்யாமல் விட்டேன்? உன் வருமானத்துக்கு வழிவகுத்து கொடுத்தேன், சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன், மாதம் மாதம் வருமானத்துக்கு ஏற்பாடு, இது போக சம்பளம் சொல்லி 10 பைசா காசு நீ கொடுக்கல. நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மாதம் மாதம் யூடியூப்புக்கு அந்த அட்மினுக்கு குமரேசனுக்கு மாதம் இந்த இப்போ இத்தனை மாதம் வரைக்கும் உன் சேனல் அவன் உருவாக்கி கொடுத்ததுக்கும் உனக்கு சம்பாதிக்க வச்சு கொடுத்ததுக்கும் மாதம் மாதம் உட்காந்து நீ சாப்பிட்றிய அதுக்கு வழிவகுத்து கொடுத்ததுக்கும் ஒத்த ரூபா நீ அவனுக்கு கொடுத்துருப்பியா? இந்தாடா நான் தரேன்டான்னு சொல்லி நீ காசு கொடுத்தியா? இல்லை இல்லை, உனக்கு நான் தானே கொடுக்குறேன். செல்ஃபோனு உனக்கு ஒரு ஃபோன் வச்சிருக்க கையில், ரெண்டாவது ஃபோனு அன்றைக்கி 17,000 ரூபாய்க்கு ஓப்போ 27 ஃபோனு நான் தானே வாங்கி கொடுத்தேன். நீ என்னமோ அந்த பழைய ஃபோனு மயன் வாங்கி கொடுத்த ஃபோனு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்த ஃபோனை விற்றதுக்கு நான் அதுக்கு பதிலாக இன்னொரு ஃபோன் வாங்கிட்டேன், எனக்குன்னு ஒரு ஃபோனை வாங்கிட்டேன். ஏன் நான் வாங்கக்கூடாதா? உனக்கு ஒன்றுக்கு 2 ஃபோன் வச்சிருக்கீல, நான் ஒரு ஃபோன் வாங்கினதில் என்ன? இப்போ என்ன ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அந்த ஃபோன் வந்து மோட்டோஜி வச்சுருந்தாங்கல்ல, அதை நான் வாங்கிட்டு வந்து விற்பனைக்கு விற்பனைக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த ஃபோனோட காசும் மேற்கொண்டு இந்த மாதம் வர்ற யூடியூப் காசு எல்லா காசையும் ஒன்றா போட்டு எனக்கு நகை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ கேட்டுக்கிட்டு என்கிட்ட ஒரே ஓரியாட்டம் பண்ணிக்கிட்டு சண்டை கட்டி பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது இல்லாமல் நிறையா பேர் உசுப்பேத்தி விட்டு அவன் வேணாம் உனக்கு, அவனை கலட்டி விடு, அவன் வந்து இனிமேல் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வர மாட்டேன், அவன் சூர்யா விட்டு விலக மாட்டேன், நீ வந்து என்ன பண்ணுறன்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, விவாகரத்தை அப்ளை பண்ணு, நல்லா பண்ணு, தாராளமாக பண்ணு. நானே சொல்கிறேன், நான் டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு ரெடின்ட்டேன். நான் இனிமேல் வந்து ஒன்றும் என் பேச்சை ஏன் டைவர்ஸ் கொடுத்துட்டா ஏன் என் பேரனை பார்க்க முடியாதா? என் பிள்ளைகளை பார்க்க மாட்டேனா? நீ இருந்து என்ன பிரயோஜனம்? நான் சொன்ன பேச்சு எதுவும் கேட்குறியா? கேட்காத ஒரு பொம்பளை கூட போய் திருப்பி வாழ்கிறதுக்கு நான் என் சொல் பேச்சு கேட்குறவ எனக்கு நல்லது செய்கிறவ கூட நான் இருந்து அவளுக்கு இன்னும் வர்ற வருமானத்தை நான் கொடுத்துட்டு போகிறேன். ஒன்றும் அதில் ஒன்றும் கெட்டு போக போகிறதில்ல, ரைட்டா? எனக்கு தேவை நிம்மதி. தினம் வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு வருமானம் வரும்போது நான் தருவேன்றிருக்கேன். வருமானங்கிறது இப்போதைக்கு உள்ள சூழ்நிலையை பார்க்கணும், எங்களுக்கு உண்டான செலவுகளை பார்க்கணும். ஒரு கேஸுக்கு 2 கேஸ் இருக்குது, வக்கீலுக்கு நாங்கள் தரணும். எல்லாமே இனிமேல் நாங்கள் இன்னும் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு உனக்குன்னு வருமானத்தை வாங்கி கொடுத்துட்டேன்ல, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன் உனக்கு இப்போ வர்ற யூடியூப்பில் வர்ற காசு பத்தாதா? இப்போ முதற்கொண்டு மாதம் மாதம் யூடியூப் சம்பளம் நான் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாமே நான் தான் பார்க்குறேன். 1க்கு 2 ஃபோன் வாங்கி கொடுத்துட்டேன் பாரு, வீடையும் எழுதி கொடுத்தாச்சு பாரு, வேற என்ன வேணும்? மாதம் வார வாரம் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமானை வாங்கி கொடுத்துட்றேன், எல்லாம் பார்க்குறேன். இது போக வந்து என் கூட வந்து குடும்பம் நடத்தலை, என் கூட வந்து இருக்கலை, இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. என் மனசுக்குள்ளே 1000 புழுங்கல்கள் இருக்கும், 1000 பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு பிடிக்கலைன்னா நான் கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கி தான் இருப்பேன். எனக்கா மனசுக்கு ஒத்து வரும்போது நான் உன் கூட வருவேன். அது வர்ற அளவுக்கு நீ இன்னும் வழிவகை வைக்கலை. புருஷன் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கிறவ தான் பொண்டாட்டி. நீ வந்து உட்காந்துக்கிட்டு மீடியாக்குள்ளே என்னமோ நீ பாவமாக இருக்கிற மாதிரியும் அப்படியே ரொம்ப அழுது சீன் போட்டு பரிதாப ஓட்டுகளை வாங்கி நீ பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறியா? கிடையவே கிடையாது. ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். நான் புருஷன் ஒருத்தன் இருக்கும்போது புருஷன் இருக்கானோ இல்லையோ, எங்கேயோ கடல் கடந்து தேசத்துக்கு போகிறான். இங்கே இருக்கிற மனைவிமார்கள் பொம்பளைங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? இல்லை இல்லை, எப்படி இருக்காங்க? அதை மாதிரி தான் புருஷன் வேணும்னா 5 வருஷமாக தேடாதவன் இந்த 6 மாதமாக என்னை தேடிக்கிட்டு இருக்க. அதுலேயுமே அந்த 6 மாதத்துக்குள்ளே நீ எவ்வளோ ஊடால ஊழ வேலையெல்லாம் பார்த்துருக்க. கேட்டால் வந்து நீ நல்லவனா யோக்கியனாங்கிற, நான் கெட்டவனா இருந்தேன், கெட்டவன் தானே வச்சுக்க, இப்போ திருந்தி இருக்கேன்ல. அவளும் ஒரு நீ சொன்ன மாதிரி யாரோ ஒரு ஆளாக இருந்தவ இன்னைக்கு அவள் ஒழுக்கமாக இருக்கால்ல. சும்மா தான் நான் அவன் வீடியோவை பார்த்தேன், உட்காந்துக்கிட்டு அவளை உபச்சாரி உபச்சாரி உபச்சாரின்னு சொல்லி 1008 உபச்சாரி நீ போட்டு வச்சிருக்க. இந்த ஒரே ஒரு வீடியோவுக்குள்ளேயே நான் பார்க்குறேன். எனக்கே அதை பார்த்தோன்னு டென்ஷன் ஆகுதே, அப்போ சம்மந்தப்பட்ட இவளுக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும் சொல்லு? பொறுமையாக இருந்தால் பலன் உண்டு, இல்லையா வேணான்னு சொன்னால் முடிவு எடுத்துகிட்டு போ. ஒன்றும் இதில் வந்து யாருக்கும் எந்த குடியும் முழுகி போகிறது கிடையாது. நீயும் நானும் வாழ்ந்தாச்சு, 20 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விவாகரத்து தானே, தாராளமாக தர்றேன். நீயும் எழுதி போடு, நானும் எழுதி போடுறேன். நீயும் வக்கீலை பிடி, நானும் வக்கீலை பிடிக்கிறேன். பிரிஞ்சிருப்போம், சட்டப்படி வந்து பிரியுவோம். இந்த ஜூ கொடுக்குற வேலையெல்லாம் வேணாம். நான் வந்து எங்கே இருக்கணுங்கிறது எனக்கு தெரியும், அந்த முடிவை நான் பார்த்துக்கிறேன். நீ என்னை சும்மா பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் இந்த பேச்சே வேணாம். பண்ணுறதா இருந்தால் தாராளமாக போய் பண்ணிக்க. நான் சட்டப்படி எப்படி நான் அதை ஃபேஸ் பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். சும்மா மீடியா முன்னால் வந்துக்கிட்டு இந்த பரிதாப இந்த அப்படியே ரொம்ப அப்ராணி மாதிரி அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரிலாம் நடிக்கக்கூடாது, ரைட்டா? நீ செய்கிறத செய்ய, நான் செய்கிறத செய்கிறேன். உனக்கு செஞ்சால் நல்லவன். இப்போ நகை வாங்கி கொடுத்தா நாளைக்கே அப்படியே இழிச்சுக்கிட்டு அப்படியே என் புருஷன் மாதிரி வருமாம்பியா?
அது அதுக்கு நேரங்காலம் வரணும். முதல்ல போய் உன் நகையை திருப்புன்னு சொன்னேன்ல, நானும் 4 மாசமாக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ இப்போ வரைக்கும் செய்யலை. அவன் கூட இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்க. நான் அதையும் மழுப்பி மறைச்சு என்னென்னமோ நான் அன்னைக்கும் சொன்னேன். உன் ஆடியோ கூட அவள் சூர்யா அன்னைக்கு போட்டா, இந்த சரத் வந்திருக்கேன் பெரியார் பஸ் ஸ்டாண்டு நிற்கிறானா, நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ போகிற. அப்படிங்கும்போது அதை கூட நான் தாங்க சொன்னேன், நான் சொல்லி தாங்க அவள் போனான்னு சொல்லி முடிச்சிட்டேன்ல. சரி, அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் என்ன இதே பிரச்சனை இன்னொன்று வந்துச்சு அன்னைக்கு. அவன் அவன் பேச்சுவார்த்தையை வந்து அவனை ஸ்பீக்கர் போட்டு ஃபோன்லேயே நீ பேச விடுற, லைனில் வச்சுக்கிட்டு லைவில் எப்படி இதை வந்து நான் பார்த்துக்கிட்டு இப்போ நீ என்னைய சொல்றீல, சூர்யா கூட இருக்கேன், சூர்யா கூட பேசுகிறேன், சூர்யா கூட வீடியோ போடுறேன்னு சொல்லி நீ வந்து இப்போ செய்கிறது நியாயமா? நீ வந்து லைவில் உட்காந்துக்கிட்டு அவனை ஓப்பன் ஸ்பீக்கரில் போட்டு எடுத்துக்கிட்டு மக்கள் முன்னால் வந்து காட்டிக்கிட்டு இது என்ன நியாயம்? நீ போகிறது வந்து கரெக்டாக சம்பிரதாயப்படி போறியா, இல்லை கலாச்சாரப்படி போறியா, இல்லை எதுவுமே நீ தப்பு பண்ணலையா? நான் ஒன்று சொல்லவா, வாழ்க்கைன்னா எல்லாருமே ஒரு நாள் தப்பு பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணியிருக்கலாம். தப்பு பண்ணவங்க திருந்துறது தான் வாழ்க்கை. நான் திருந்திட்டேன், நான் தப்பு பண்ணேன்னு தான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் சூர்யாவையும் சொல்கிறேன். அவளும் ஒரு பாதையில் போய்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி மாறிட்டான். இது வந்து ஏன் உனக்கு உட்காந்துக்கிட்டு பொசு பொசு பொசுன்னு அவளுக்கே செய்கிற, எனக்கு பாதியை கொடு, எனக்கு 50% கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடு, இது என்ன பேச்சு உனக்கு? எனக்கு செலவுகள் இருக்குது. நானே இந்த ஒரு மாதம் வருமானம் வந்தாலே அந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே எனக்கு காசு தீந்து போயிடுது. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ நினைக்கிற மாதிரிலாம் லட்சக்கணக்கில் எல்லாம் கோடிக்கணக்கில் எல்லாம் எவனும் சம்பாதிக்கலை. அந்தந்த மாதம் வர்ற வருமானத்துக்கு தகுந்த செலவுகள் இருக்குது. இதில் உங்களுக்கும் நான் வந்து மாதம் 30,000 ரூபா வரைக்கும் நான் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நல்லா பார்க்கணும். ஒரு தடவை உங்களுக்கு கறிமீன் வாங்கிட்டு வர்றேன்னா 1000 ரூபா அரிசி வாங்கி போடுறேன், எல்லாமே கொடுக்குறேன். இப்படி பார்த்தாலும் மாதத்துக்கு 15 தடவை வச்சாலுமே 15,000 ரூபா. இது போக நீ அப்பப்போ கேட்குறது, அச்சு கேட்குறது, நீ கேட்குறது எல்லாத்துக்கும் 1000 2000 500 பலசர கடைக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போத்தான் அந்த ஒரு மாதமாக நீ என்கிட்ட வாங்காமல் இருக்க. உங்ககிட்ட வருமானம் வந்ததுக்கப்புறம் வருமானமும் உனக்கு வர வழி செஞ்சு கொடுத்துட்டேன். நானும் செலவு பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னமும் போட்டுக்கிட்டு நான் கோர்ட்டுக்கு போவேன், கேஸை போடுவேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன்னா போ. எதாக இருந்தாலும் ஆரம்பம்னு இருந்தால் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். அதையும் சந்திக்கிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். ரைட்டா? இனி என்னை இந்த பூச்சாண்டி காட்டுறது, மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அப்படியே பம்மிக்கிட்டு அழுகிற வேலை இதெல்லாம் வேணாம், பரிதாபம் வேணாம். நியாயமாக வந்து பேசுவோம். ரைட்டா? என்னமோ நீ நல்லவ மாதிரியும் நான் என்னமோ குற்றவாளி கூண்டில் நிற்கிற மாதிரி நீ வந்து அடிக்கடி வந்து மக்கள் முன்னால் கெட்டவனாக்கிக்கிட்டே இருக்க. உன்னை என்னைக்கு மீடியாக்குள்ளே கொண்டு வந்தேனோ அன்னையிலேருந்து வேறு யாருமே என் பேரை கெடுக்கிறது இல்லை. நீ தான் என்னை உட்கார வச்சு என் பேரை தினம் தினம் நாரடிச்சு தினம் தினம் என்னை பேரை கெடுக்கிற. நேற்று பிறந்த நாள் போய் இங்கே வந்து கொண்டாடுறதுக்காகத்தான் உனக்கு வந்து நான் வந்து ஷார்ட்ஸை ரீல்ஸை வந்து ஓப்பன் பண்ணி விட்டேனா? ஏன் இதுக்கு முன்னாலேலாம் உன் கூட ரீல்ஸ் போட்டது இல்லையா? இல்லை ஏன் உன் கூட ரீல்ஸு ஷார்ட்ஸ் அதை ஓப்பன் பண்ணி உன்னைய குழு குழுப்படுத்திட்டு குழுமப்படுத்திட்டு தான் வந்து நான் வந்து இங்கே வந்து கேட்க விட்டணுமா? இல்லைன்னா நீ அப்படியே என் தலையை சீவிடுவியா? இந்த ஆகாத பேச்சு பேசுறது, கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னைய வந்து கழுவி ஊற்றுறது தேவையில்லாமல் இப்போ வர வர ரொம்ப வார்த்தைகள். இப்போ நீ காலையில் நீ கேட்ட கேள்வினால தான் உன்னை இவ்வளோ பேசுகிறேன். ஒரே ஒரு வார்த்தை மக்களே நான் சொல்கிறேன். அந்த கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அவ என்னை கேட்குறா, ஆமாம் முதல்ல நீ யாரு, அப்படின்னு சொல்லி கேட்டாலா இல்லையான்னு கேளுங்க. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, குரான் மேலே சத்தியமாக, என் பிள்ளைங்க மேலே சத்தியமாக சொல்கிறேன். இவ கேட்குறா, ஆமாம் நீ யார் என்னை கேட்குறதுக்கு? ஆமாம் முதல்ல நீ யார் அப்படின்டா என்ன அர்த்தம்? அப்போ நான் யாரோ ஒருத்தன் தானே, அப்புறம் எதுக்கு இந்த யாரோ ஒருத்தனுக்கு நீ வந்து புருஷன் உரிமை கொண்டாடுற? கலட்டி விட்டு போக வேண்டியது தானே? வாய் ரெண்டும் ஓவர் ஆகுது. நீ வா போங்கிறது, நீ யாருன்னு கேட்குறது, நான் யாரோ அப்படின்னு போக வேண்டியது தானே. புருஷங்கிற அந்த உரிமை இருக்க போய் தானே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் கோர்ட்டுக்கு போகிறேங்கிற. அப்புறம் எதுக்கு முதல்ல நீ யார் அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குற? நான் கேட்பேன் அப்புறம் திருப்பி முதல்ல நீ யாரும்பேன். நீ என் கட்டின பொண்டாட்டியா ஒழுங்காக இருந்தா நீ தேவையில்லாமல் இவ்வளோ விஷயம் செஞ்சு நான் சகிச்சுட்டு போகிறேன் பாரு ஒரு புருஷனா, அது என் மேலே தப்பு தான், நான் யாரோ தான், ரைட்டா? என் புத்தியை நானே செருப்பை கழட்டி அடிச்சுக்கிறேன். உன்னை இவ்வளோ நாள் பார்த்ததுக்கு, இவ்வளோ நாள் உனக்கு செஞ்சதுக்கு, உன்னைய வந்து உன்னைய மானத்தை காப்பாற்றுனதுக்கு நான் யாரோ தான், அவ்வளோதான், ரைட்டா? அந்த அளவுக்கு நான் கடுப்பில் கோவத்தில் இருக்கேன். இதுக்கு மேலே என்னை பேசக்கூடாத, அவ்வளோதான் சொல்கிறேன். பண்ணுறதை நீ பண்ணிக்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் எதாக இருந்தாலும் கோர்ட்டில் சந்திப்போம், ரைட்டா? பாய்.